ராமதாசுக்கு வந்து பேசும்போது அவரே பேசுறாரு.
அதை பார்க்கும்போது காயமா தான் இருக்குது, கஷ்டமா இருக்குது. இந்த இப்ப எங்க ஐயா இவ்வளவு தூரம் காயம்பட்டிருக்காங்களே நினைக்கும் போது நாங்கெல்லாம் அவர் அருகில் இருந்து வளர்ந்த பிள்ளைகள். அது தகப்பன் போல நாங்கெல்லாம் அன்பு வச்சு மதிப்பு வச்சு நேசிச்சவர், ஒரு பெரிய தலைவர். தனிப்பட்ட முறையில என் மேலாம் ரொம்ப பேரன்பு வச்சு இருந்த ஒரு தலைவர். அவர் ஐயாவுக்கு இவ்வளவு தூரம் வருத்தம் இருக்குங்கிறத அவர் பதிவு பண்ணும்போது தெரியும். இப்ப இதுல வந்து இதை ஒரு இதாக்கி பிரச்சனையாக்கி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. அந்த காயங்கள் நான் வந்து நம்புறேன், அது உறுதியா ஆறிடும் தான் நினைக்கிறேன். அது காயங்கள் ஆறணும், அது ஆறிடும். கொஞ்ச நாள் விட்டா அது சரியாயிடும் அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். கொஞ்ச நாள் விட்டா சரியாயிடும்.
பெரிய அறிவுரைகள் தான்.
இல்ல, கட்சி நிர்வாகிகளுக்குள்ள இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட விவகாரங்கள் வந்து ஆறுற காயங்கள். இது மேல தலைமை நிறுவனரும் தலைவரும் ஏற்பட்ட முரண் தான் இப்போ.
இது என்ன இருக்குது, எங்க ஐயாவே சொல்றாருல, தலைவரை அறிவிக்கும் போது ஆற தழுவுனே, கட்டி பிடித்தேன், கண்ணீர் வடிச்சேன். ஒரு அந்த அதே பாச பிணைப்பு நெகிழ்ச்சி வந்து சின்ன சின்ன மன வருத்தங்களை தந்திருக்குது. அதை ரெண்டு பேரும் அருகருகே உட்கார்ந்து பேசி தீர்க்கிற சூழல் இல்லாதனால அது பொது வெளியில ஐயா பேச வேண்டியது வந்துருச்சு. அது இப்ப அவர் மனசுக்குள்ள இருந்ததை சொல்லிட்டாரு, அந்த காயம் வடிஞ்சிருச்சு, அது ஆறிடும். அதை போய் நீங்க இதுவால நான் கேட்கறது இப்ப எங்க ஐயா வந்து சொன்னதுனால சின்னையா பத்தி சொல்றாரு, இந்த மாதிரி சொல்றாரு. அதனால இந்த நாட்டுக்கு மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, பின்னடைவு, இதனாலதான் விலைவாசி ஏறிடுச்சு, இதனாலதான் மின் கட்டணம் உயர்ந்துருச்சு, சொத்து வரி உயர்ந்துருச்சுன்னு சொல்லி எல்லாம் பேசுறேன். அது ஒரு சின்ன கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன முரண், அது சரியாயிடும், அது சரியாயிரும், அது சரியாகணும்.